Sun Astro T V நேயர்களே, இந்த நாள் இனிய நாள் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் அதிகாலை வேளையில் சூரியன் வெளிவருவது போல உங்கள் வாழ்க்கை வெளிச்சத்தை தரிசிப்பதற்காகவே இந்த பகுதியினை வழங்கி கொண்டிருக்கிறேன். இறையருள் உங்கள் அனைவருக்கும், இந்த பகுதியினை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்குமே கிடைத்திட வேண்டும் என்று வேண்டுதலை நான் வைக்கிறேன். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் வைகாசி மாதம் முப்பத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வளர்பிறை அஷ்டமி திதி நாளை அதிகாலை பன்னிரெண்டு நாற்பத்தாறு மணி வரை, நாளை அதிகாலை. அதன் பிறகு நவமி திதி தொடங்குகிறது. பூரம் நட்சத்திரம் காலை ஆறு இருபத்தி மூணு மணி வரை, அதன் பிறகு உத்திரம் நட்சத்திரம் தொடங்குகிறது. இந்த நாள் முழுவதுமே சித்த யோகம். இந்த நாள் சுபகாரியங்களை நீங்கள் நடத்தி கொள்ளலாம், புதிய முயற்சிகளை முன்னெடுக்கலாம். உங்களுடைய வேலைகள் எதுவாக இருந்தாலும் அதில் ஆர்வத்தை அதிகமாக செலுத்தினால் லாபம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை, ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பன்னிரண்டு மணி வரை, யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை, குளிகம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை, சூலம் மேற்கு திசையில், பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மதியம் வரையில் பார்த்தீங்கன்னா மகர ராசினருக்கு, அதன் பிறகு கும்பராசினருக்கு. மதியம் வரையில் மகர ராசினர் கொஞ்சம் எச்சரிக்கையாக ஒவ்வொரு வேலைகளும் கவனமாக இருக்க வேண்டும். மதியம் ஒரு மணி ஆறு நிமிடத்திற்கு பிறகு கும்பராசினருக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. கும்பராசினர் அனைவருமே இன்றைய தினம் உங்களுடைய முயற்சிகளில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். அலுவலக பணியிலும் கவனம் செலுத்த வேண்டும், உத்தியோகத்திலும் கவனம் செலுத்த வேண்டும், வரவு செலவில் கவனம் செலுத்த வேண்டும், பயணத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். இன்றைய நாள் கொஞ்சம் உங்களுக்கு சின்ன சின்ன சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். திட்டமிட்டு செயல்படுவதால் முயற்சிகள் வெற்றியாகும். இந்த நாளில் வழிபாடு என்று பார்க்கின்ற போது அம்மனை வழிபட்டு வாருங்கள், குலதெய்வத்தை வழிபட்டு வாருங்கள், சங்கடங்கள் விலகும். சூரிய உதயம் இன்று அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தாறு மணிக்கு, அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தி ரெண்டு மணி. முதன்மையாக பார்த்தீங்கன்னா மேஷ ராசினருக்கு இன்றைய தினம் இரண்டு விதமான பலன்கள் காத்து கொண்டு இருக்கிறது உங்களுக்கு. மதியம் வரையில் பார்த்தீங்கன்னா ஒரு நிலைப்பாடு இருக்கும். மதியத்திற்கு மேலே பார்த்தீங்கன்னா எல்லாமே வெற்றி அடையக்கூடிய நிலையாக உங்களுக்கு இன்னைக்கு இருக்கும். ஒரு யோகமான பலன் இருக்கு. காலையில வேலைகளை சில தடைகள், நேற்றைய வேலைகள் தொடர்வது என்பதெல்லாம் இருக்கும். திட்டமிட்ட வேலைகள் கொஞ்சம் இழுபறியாவது போல் இருந்தாலும் மதியம் ஒரு மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்க தான் ராஜா. உங்களுடைய வேலையெல்லாம் லாபமாகும், நினைப்பதெல்லாம் நிறைவேறும், வருமானம் அதிகரிக்கும், செய்து வருகின்ற தொழிலில் ஆதாயம் உண்டாகும், வழக்குகளில் ஜெயம் உண்டாகும், பிரச்சனைகளிலிருந்து வெளியே வெளியே வரக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். இன்றைய தினம் உங்களுக்கு காலையில ஒரு பலனும் மாலையில் ஒரு யோகமான பலன்களையும் காணக்கூடிய நிலை மேஷ ராசினருக்கு இன்று.
ரிஷபராசினரே, கொஞ்சம் காலையில அலைச்சல் இருக்கும். எதிர்பார்த்த வரவிற்காக கொஞ்சம் சங்கடப்பட வேண்டியதாக இருக்கும். நெருக்கடிகள் இருக்கும். குடும்பத்திலும் சில சோதனைகள் இருக்கும். வேலை செய்கின்ற இடத்திலும் வேலை பளு அதிகரித்திடக்கூடிய நிலை இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மாற்றம் உண்டாகும். முயற்சிகள் எல்லாம் ஜெயமாகும். குலதெய்வ அருள் கிடைக்கும். குடும்பத்தினுடைய ஆத அருளும் துணையும் இருக்கும். வரவும் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் யாவும் மதியத்திற்கு பிறகு சாதகமாக கூடிய நிலை இன்றைய தினம் இருக்கிறது. ஒரு யோகமான நாளாக மா காலையில் பார்த்தீங்கன்னா அலைச்சல் இருந்தாலும் மாலையில் ஒரு யோகமாக இருக்கும். இது ஒரு அதிர்ஷ்டமான நாள் உங்களுக்கு. மிதுன ராசி நண்பர்களே, நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப புகுந்து விளையாடினீங்க. நினைச்செல்லாம் காரியத்தை ஜெயிச்சிருந்தீங்க. இன்னைக்கும் ஜெயிக்க தான் போறீங்க. மதியம் வரையில் நீங்கள் என்னென்ன முயற்சிகள் எடுக்கிறீங்களோ எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றி வெற்றி தான் மதியம் வரையிலும். அது பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு புதிய முயற்சி கையில் எடுப்பீங்க. அது கொஞ்சம் இழுபறியாகும். மதியத்திற்கு மேல் ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் ஏற்படுவதற்கு கூட வாய்ப்புகள் இன்றைக்கு இருக்கு. நேற்று வரையிலும் உழைச்சிருப்பீங்க, களைச்சிருப்பீங்க, ஒரு சந்தோஷத்தை எதிர்பார்த்திருக்கலாம் நீங்க மன ரீதியாக. அந்த சந்தோஷத்தை அடையக்கூடிய நிலையும் இன்றைய தினம் மாலையில் இரவில் உங்களுக்கு இருக்கு. எல்லா விதமான பலன்களையும் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் சந்தோஷத்தையும் அடையக்கூடிய நிலையெல்லாம் இருக்கும். காலையில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். மற்றவருடைய பாராட்டிற்கு ஆளாவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பெரிய யோகமான நாள்னு சொல்லணும். கடகராசியில் பார்த்தீங்கன்னா மதியம் வரையிலும் கொஞ்சம் குழப்பம் இருக்கும், சில நெருக்கடிகள் இருக்கும். இது நடக்குமா நடக்காதா என்ற கேள்விகள் இருக்கும். இந்த குழப்பத்திலே நாளை கடத்திட்டு போயிட்டே இருப்பீங்க. வேலையிலையும் கவனமாக இருப்பீங்க. ஆனால் மதியத்திற்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக்கிடக்கூடிய நிலை இன்றைக்கு மதியத்திற்கு மேலாக இருக்கிறது. எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகிடக்கூடிய நிலை, வருமானம் வரக்கூடிய நிலை, எல்லா நிலைகளையும் நீங்கள் சுப நிலைகளாக அடையக்கூடிய நிலையெல்லாம் இன்றைக்கு உங்களுக்கு இருக்கு. முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். மாலையில் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வருமானம் அதிகரிக்கும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். நினைத்த காரியத்தில் நினைத்தபடி செய்து முடித்திடக்கூடிய ஆற்றல் இன்றைய தினம் உங்களுக்கு உண்டாகும். தன்னம்பிக்கையும் உண்டாகும். மற்றவங்களே உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய நிலையெல்லாம் இன்றைக்கு ஏற்படும். அது அலுவலகமாக இருந்தாலும் சரி, உழைக்கின்ற இடமாக இருந்தாலும் சரி, வியாபார இடமாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்திலும் உங்களுடைய செல்வாக்கு இன்றைக்கு உயரும்.
சிம்மராசி நண்பர்களே, காலையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் மனம் போன போக்குல போயிட்டு இருப்பீங்க. கொஞ்சம் அதிக குழப்பம் கூட இருக்கும் சிலது. ஆனால் மதியத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தெளிவு உண்டாயிடும். வருமானத்தின் மீது அதிகபட்சமான அக்கறை உண்டாகும். இப்போ என்ன பண்ணணும் என்ன பண்ணணும், இப்போ அடுத்த கட்டம் என்ன இருக்குது, அதுக்கு என்ன வழி, எப்படி சம்பாதிக்கிறது, இந்த சிந்தனைகள் இந்த ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான நிலை உங்களுக்கு இருக்கும். காலையில் குழப்பமா இருக்கும், மதியத்திற்கு மேல் வருமானம் வரக்கூடிய நிலை, எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகிடக்கூடிய நிலை, குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகிடக்கூடிய நிலை, கொடுத்த வாக்கை காப்பாற்றிடக்கூடிய நிலை எல்லாம் மதியத்திற்கு மேல் ஏற்படும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாகவே இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, மதியம் வரையில் பார்த்தீங்கன்னா செலவுகள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. மதியம் வரையில் எதிர்பாராத செலவுகள், இல்லை திட்டம் போட்டு கூட சில செலவுகள் இருக்கும். குடும்பத்தில் அதை கேட்டிருப்பாங்க, வாங்கி கொடுக்க வேண்டிய நிலைமை வரும். இல்லை மருத்துவ செலவுகள் இருக்கும், திட்டமிட்ட செலவுகளும் இருக்கும். இந்த மதியம் வரையில் செலவுகள் எந்த வகையிலாவது உங்களுக்கு இருக்கும். மதியத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மாற்றம் இருக்கும். உங்களுடைய முயற்சிகளிலும் வெற்றி உண்டாகும், வருமானம் அதிகரிக்கும், நினைப்பதையெல்லாம் உங்களால் சாதித்து கொள்ள முடியும். உங்கள் எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கிறதோ அந்த எதிர்பார்ப்பை அடைகின்ற நிலையும் இன்று மதியத்திற்கு பிறகு உங்களுக்கு உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை, வருமானம் அதிகரிப்பு என்பதெல்லாம் இந்த தினம் இருக்கிறது. ஒரு யோகமான நாள் இன்றைக்கு உங்களுக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வருமானம் இருக்கும், வர வேண்டிய பணம் வரும், வியாபாரம் ரொம்ப வேகமாக போகும், தொழில் லாபமாக போகும், அலுவலகத்தில் உங்களுக்கு சந்தோஷமாக வேலைகள் ரொம்ப ஜாலியாக போயிட்டு இருப்பீங்க. மதியத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, செலவு ஏதாகிலும் ஒரு வகையில் உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாள் பார்த்தீங்கன்னா மதியத்திற்கு மேல் இன்னைக்கு யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. கடன் கொடுத்தால் வருவது சிரமம். மதியத்திற்கு மேல் புதிய முயற்சிகள் வேண்டாம். மதியத்திற்கு மேல் வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது கூட நன்மையாக இருக்கும். கொஞ்சம் விரைய செலவுகள் தேடி வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் வாகன பயணத்தில் கவனமாக போங்க. நண்பர்கள் பேசும்போதும் உறவாடுகின்ற போதும் பண விஷயங்களில் கராராக இருங்க. கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்க. இன்றைய நாள் உங்களுக்கு செலவிற்குரிய நாளாக இருப்பதால் மதியத்திற்கு மேலாக கவனம் என்பது மிக மிக அவசியம் உங்களுக்கு. காலையில் வருமானம் இருக்கும், மாலையில் செலவு இருக்கிறது. விருட்சிக ராசி நண்பர்களே, உழைச்சி உழைச்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓடா போயிருப்பீங்க. வேலை பளு அதிகமாகி இருக்கும். கொஞ்சம் ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு டென்ஷன் அதிகமாக போயிருக்கும் உங்களுக்கு. என்ன வேலை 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 எதுவும் நடக்க மாட்டேங்குது, நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணுறோமே, ஒரு விதையை போட்டு முளைச்சி வரலையே, இந்த எண்ணெல்லாம் உங்கள் மனசில் இருக்கும். இன்றைக்கு மதியத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா எல்லாவற்றிலும் லாபம் காணக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். நினைத்ததை உங்களால் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். எதிர்பார்த்த வருமானம் வரும். காலையில் இருந்த கவலை மதியத்திற்கு மேல் மாறி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். மதியத்திற்கு பிறகு வருமானம் அதிகரித்திடக்கூடிய நாள். முதலீடுகளை வந்து இரட்டிப்பாகிடக்கூடிய நாள். இன்னைக்கு ஒரு சந்தோஷத்தையும் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. தனுசு ராசி நண்பர்களே, காலையில் சின்ன சின்ன தடைகள் இருக்கும் உங்களுக்கு. வேலையில முயற்சிகளில் தடைகள் இருக்கும். வேலை பளு அதிகரிக்கும். கொஞ்சம் வெளியூர் பயணம் போக வேண்டியதாக இருக்கும். ஏதாகிலும் ஒரு வகையில் சங்கடங்கள் ஏற்படும். பெரிய ஒரு ஆள் சில சங்கடங்களை அடைய வேண்டியதாக இருக்கும். வீட்டில் தந்தை வழி உறவுகளால் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். எல்லா விதமான நிலைகள் இருந்தாலும் காலையில் இருக்கிற தாமதம் மதியத்திற்கு பிறகு என்ன ஆகும்னா கொஞ்சம் வேகமாக இருக்கும். தொழிலில் அக்கறை உண்டாகும், வியாபாரத்தில் அக்கறை உண்டாகும், வேலையில் அக்கறை உண்டாகும். அப்போ மதியத்திற்கு பிறகு உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் உங்களுடைய சுய வேலைகளின் மீது, தொழிலின் மீது, பார்த்து வருகின்ற உத்தியோகத்தின் மீது இருக்கும். அதன் வழியாக நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை இன்றைய தினம் அடைய முடியும். உங்களுடைய செல்வாக்கும் இன்றைய தினம் உயரும். நேற்று வரையில் இருந்த சங்கடங்கள் விலகி உங்களுடைய நிலையில் ஒரு மாற்றம், முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். மகர ராசி நண்பர்களே, ஒரு ரெண்டு நாளாக ஒரு பெரிய குழப்பம், தடை, தாமதம், பிரச்சனைகள் எல்லாம் சந்திச்சாச்சு. இன்னைக்கு எப்படி இருக்க போகுது? இன்னைக்கு மதியம் ஒரு மணி வரலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெருக்கடி இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு நெருக்கடி இருக்கும், பிரச்சனை இருக்கும், மனசுல ஒரு குழப்பம் இருக்கும், செயல்களில் தடைகளும் தாமதமும் இருக்கும். ஆனால் ஒரு மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே தலைக்கீழாக நிலை மாறும். சங்கடங்கள் விலகும், மனம் தெளிவடையும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், வரவுகள் அதிகரிக்கும். நேற்று வரை இருந்த பிரச்சனைகள், இன்று காலை வரை இருந்த பிரச்சனைகள் மாலையில் விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த வருமானங்கள் வர ஆரம்பிக்கும். நினைத்த வேலைகளை நடத்தி முடிக்கக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். எதிரிகள் உங்களிடம் பணிந்து செல்வார்கள். பிரச்சனைகளிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். வழக்குகளில் சாதகமான நிலை ஏற்படும். எல்லா விதமான சுபிட்சமான பலன்களும் இன்று ஒரு மணிக்கு பிறகு உங்களுக்கு இன்றைக்கு ஏற்படும். இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக பிற்பகல் இருக்க போகிறது. அந்த யோகத்தை அடைய இறைவன் உங்களுக்கு எல்லா விதமான ஆசிகளையும் வழங்கட்டும். கும்பராசி நண்பர்களே, ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க. ரெண்டு நாள் நல்லா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு எப்படி போக போகுது ஒரு கேள்வி இருக்கும். இன்றைக்கு மதியம் வரை பார்த்தீங்கன்னா அதே சந்தோஷம், அதே நிலைப்பாடு, அதே வருமானம், அதே உறவுகளால் உண்டான நிலை எல்லாமே இருக்கும். உங்களை மற்றவர்கள் அனுசரித்து போவாங்க. ஆனால் ஒரு மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்றவர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய நிலை உங்களுக்கு ஏற்படும்.
சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது மதியம் ஒரு மணிக்கு பிறகு. அப்போ எதிர்பாராத நெருக்கடிகள், எதிர்பாராத பிரச்சனைகள் உங்களை தேடி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உடல்நிலையில் கூட சில பேர் சங்கடங்கள் ஏற்படலாம். குடும்ப உறவுகளிடம் பிரச்சனைகள் உண்டாகலாம். செய்து வருகின்ற தொழிலில் தடைகளும் தாமதங்களும் ஏற்படலாம். பிரச்சனை தேடி வரலாம். அதனால் மதியத்திற்கு பிறகு முடிந்தவரை நிதானமாக அமைதியாக சிந்தித்து செயல்படுவதால் உங்களுடைய பிரச்சனைகள் உங்களுக்கு விலக ஆரம்பிக்கும், நிம்மதி கிடைக்கும். யோசித்து செயல்பட வேண்டிய நாள் இந்த நாள் உங்களுக்கு. மீனராசி நண்பர்களே, கொஞ்சம் நல்ல நேரமும் இருக்கு, யோகமான நேரமும் இருக்கு. உங்களுக்கு காலையில பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையில் ரொம்ப வேகமாக இருப்பீங்க. உடலும் ரொம்ப உற்சாகமாக இருக்கும், மனமும் உற்சாகமாக இருக்கும். நினைத்ததெல்லாம் செய்து கொள்ள முடியும். எதிர்ப்புகள் இல்லாத நிலை உண்டாகும். மதியத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தானாக மற்றவர்கள் தேடி வந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலை ஏற்படும். நான் செய்து கொடுக்குறேன், நான் செய்து கொடுக்குறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் வேலைகள்லாம் நீங்கள் கொஞ்சம் என்கிட்ட ஒப்படைங்க அப்படி என்று சொல்லக்கூடிய நிலையும் இன்றைய தினம் இருக்கும். பொதுவாக இன்றைய தினம் இரண்டு இரண்டு வகையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகமான சந்தோஷமான நாளாக இருக்கும். நினைப்பதையெல்லாம் உங்களால் இன்னைக்கு அடைய முடியும். எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக இருக்க போகிறது. இந்த நாளில் கடக ராசியில் பிறந்தவர்களுக்கும், சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கும், விருட்சிகத்தில் பிறந்தவர்களுக்கும், தனுசுவில் பிறந்தவர்களுக்கும், மீனத்தில் பிறந்தவர்களுக்கும் யோகமான அதிர்ஷ்டமான பாக்கியமான நாளாக இருக்கும். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.